அனைவருக்கும் வணக்கம். பிரிட்டனின் அருகில் உள்ள ஸ்காட்லாந்தின் ஒரு புகைப்பட கலைஞர் அவர்தான் ஜான் தாம்சன். சீனாவை கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டில் பயணம் செய்யும் போது அவரால் அங்கு பல அரிய அற்புதமான காட்சிகளை எடுக்கப்பட்ட அந்த காட்சிகளை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். கம்போடியாவில் உள்ள உலக புகழ்பெற்ற அங்கோர்வாட் கோயிலை ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டு இவர் எடுத்த அந்த புகைப்படம் தான் அந்த கோயிலின் முதல் புகைப்படமாக பதிவு செய்யப்பட்டது வரலாற்றில். புகைப்பட கலைஞரான ஸ்காட்லாந்தை சேர்ந்த ஜான் தாம்சன் இவர் தான் இந்த புகைப்படங்கள்லாம் எடுத்த எடுத்தவர். இந்த வீடியோ எப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துங்க, ஃப்ரெண்டில் நிறைய ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.